ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு டிப்ஸு தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கிற பதவியில் இருக்கக்கூடிய லேடிஸ் கிட்ட அவங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து மாத செலவுக்குனாலும் சரி, இல்லைன்னா வார செலவுக்குனாலும் சரி, கையில் ஒரு அமௌண்ட் வந்து பல்காக கொடுப்பாங்க, வீட்டு செலவை பார்த்துக்கோ அப்படின்னு. அப்படி கொடுக்குற காசில் நேர் பாதி இல்லைன்னா முக்கால்வாசி காசு எப்படி நாம் மிச்சம் பிடிக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் என்னோடய வீட்டில் பண்ணக்கூடிய குட்டி குட்டி டிப்ஸை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, கையில் வந்து மாத செலவுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் நாம் எடுக்கணும். அதாவது ஆயிரம் ரூபாய் எப்படி எடுக்கணும்னா, கேஸ் அதாவது சிலிண்டரும் அரிசியும் தீராமல் இருக்கும்போது அந்த ரெண்டும் நமக்கு இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு இருக்கும். இப்போதைக்கு அவசரமாக சிலிண்டரும் அரிசியும் வாங்க வேண்டாம், மளிகை பொருள் மட்டும் நம்ம வாங்கினா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஆயிரம் ரூபாய் நமக்கு அதிகம்தான். ஆயிரம் ரூபாயை மட்டும் கையில் எடுத்துட்டு இந்த ஆயிரம் ரூபாயில் நம்ம ஒரு இருபது நாள் எப்படியாவது ஓட்டிடணும். அதுவும் ஆயிரம் ரூபாய் ஃபுல்லாக செலவு பண்ண சொல்லலை, ஆயிரம் ரூபாவை கடைக்கு கொண்டு போய் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு என்னென்ன க்ராசரி ஐட்டம், ரவை, மைதா என்னென்ன உண்டோ எல்லாமே வாங்கிட்டு அதிலிருந்து கொண்டு போகிற ஆயிரம் ரூபாயில் எப்படியாவது ஒரு முந்நூறுரூபா நம்ம மிச்சம் பிடிச்சிடணும் அப்படின்னு ஃபஸ்ட்டே திங்க் பண்ணிவிட்டு கடைக்கு போங்க. போயிட்டு வரும்போது கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கும், முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா நீங்கள் வந்து மிச்சம் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் பெரிய புத்திசாலி ஒய்ஃபு தான், ஓகேவா? உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க. கொண்டு வந்து அந்த சில்லறை காசை கடுகு டப்பாவில் போட்டு வைங்க. இப்போ உங்கள் கையில் மீதி ஐயாயிரம் ரூபாய் இருக்குது. அந்த ஐயாயிரம் ரூபாவை அப்படியே ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. கடுகு டப்பாவில் இருக்கக்கூடிய சில்லறை காசை பார்த்து நாம் அடிக்கடி நினச்சிக்கணும், அடுத்து வீட்டில் என்னதாவது ரொம்ப அர்ஜென்ட்டாக நமக்கு தேவைப்படும், பால், தயிர், முட்டை இதெல்லாம் நமக்கு அடிக்கடி வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நாம் ஐயாயிரம் ரூபாயிலேருந்து எடுத்து மறுபடி போய் வாங்கக்கூடாது. கடுகு டப்பாவில் எவ்வளோ சேர்த்தமோ அந்த காசை வச்சு இதுக்குள்ளே இந்த வார செலவை முடிச்சிடணும். நூறுரூபா இருந்தாலும் இந்த வாரத்துக்கான திங்ஸை வாங்கி சமாளிக்கணும் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு நீங்களே வந்து உங்கள் வீட்டை வந்து சில்லறை காசில் நடத்துங்க. பெரிய அமௌண்ட்டை சேவ் பண்ணி வச்சு கண்டிப்பாக மெதுவாக சேர்த்து உங்களுக்கு ஏதாவது ஜுவல்ஸ் ஏதாவது வாங்கிக்கோங்க. நீங்கள் சேர்த்து வச்ச பெரிய அமௌண்ட்டை கண்டிப்பாக உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட மட்டும் கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தா க அடுத்த நேரம் நம்ம கை செலவுக்கு அவங்க கையை தான் எதிர்பார்த்து இருப்போம். அது நம்மளுக்கு கொஞ்சம் கில்ட்டியாக தான் இருக்கும். நம்ம கையை நம்பி காசு இருக்கும்போது தைரியமாக நம்ம வந்து பேசலாம், எது வேணாலும் வாங்கி நம்ம வந்து ஆடம்பரமாக பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா காய்கறி செலவு. இதுக்கு தான் ஒரு அமௌண்ட்டு போயிடும்.
மார்க்கெட்டு போனீங்கன்னா எல்லா மார்க்கெட்லேயுமே இந்த கூறு கூறாக வச்சுருப்பாங்க, பத்து ரூபாய் இருபது ரூபாய் அப்படின்னு. நானும் அப்படி தான் எங்கள் ஊர் மார்க்கெட்டுக்கு போனேன் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக, அதாவது ரொம்ப அழுகி போன பொருளெல்லாம் வாங்க மாட்டேன். அந்த கூறு கூறாக வச்சுருக்கிறதுல எது நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குதோ அந்த கூரை எடுத்துக்குவேன். கண்டிப்பாக இது வந்து நமக்கு நல்லா இருக்குமானா நல்லா இருக்குங்க. நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து ஒரு டைம் கழுவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் அந்த காய்கறிகள் வந்து ரொம்பவே தாக்கு பிடிக்கும். கூறு வச்ச காய்கறி சில பேர் வந்து மேனஸ் பார்த்துட்டு வாங்க மாட்டாங்க. ஆனால் வந்து மேனஸ் எல்லாம் பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடணும் அப்படின்னா இந்த உலகத்தில் நம்ம வந்து பொழைக்கவே முடியாது. கண்டிப்பாக நீங்களும் கூறு வச்ச காய்கறிகள் கீரைகள் பத்து பத்து ரூபாய் எடுங்க. இப்போ மார்க்கெட்டுக்கு நீங்கள் முந்நூறுரூபா கொண்டு போகிறீங்க அப்படின்னா கூறு வச்ச காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு உங்களுக்கு நூற்றம்பது ரூபாய் தான் மார்க்கெட்டில் செலவாயிருக்குன்னா மீதி நூற்றம்பது ரூபாயை கொண்டு வந்து அது ஒரு சில்லற காசு மாதிரி இப்போ ஆயிட்டு அதை கொண்டு வந்து எதில் வைக்கணும், கடுகு டப்பாவில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் போகும்போது மறுபடியும் அந்த நூற்றம்பது ரூபாயை எடுத்துகிட்டு போய் இன்னும் ஒரு வாரத்துக்கான திங்ஸாக வாங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காய மளிகை ஸ்டோரில் போய் பொருள் வாங்குவீங்க. அது வந்து சின்ன சின்ன கடைகளில் போய் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய அமௌண்ட்டு கொண்டு போகணும். ஏன்னா சின்ன கடைகளில் வந்து எப்படின்னா அவங்க ஹோல்சேல்லேருந்து வாங்கி தான் நமக்கு வந்து சில்லறை விலைக்கு விற்பாங்க. அதனால அவங்க லாபத்துக்கும் ஒவ்வொரு பொருளையும் அஞ்சு ரூபா பத்து ரூபா வந்து கண்டிப்பாக நம்மக்கிட்டேருந்து லாபம் எடுப்பாங்க. இதனால் நம்ம காசு நமக்கே தெரியாமல் அதிகமாக செலவு பண்ண மாதிரி தெரியும். முடிஞ்சளவு உங்கள் ஊரில் எல்லா ஊர்லேயுமே கண்டிப்பாக ஹோல்சேல் கடை ஒன்று இருக்கும். அப்படி இல்லைன்னா விலை குறைஞ்ச சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்கும். அங்கே போய் வந்து நீங்கள் மொத்த பொருளை வாங்கிக்கோங்க. மொத்தமாக நீங்கள் ஒரு எழுநூறுபா அந்த மாதிரி கொண்டு போனாலே ஒரு மாதத்துக்கு தேவையான க்ராசரி ஐட்டம் எல்லாம் வாங்கிடலாம். இதே இது நீங்கள் சின்ன கடையில் போய் மாதம் மாதம் லிஸ்ட்டு போட்டோம் அப்படி இல்லைன்னா அன்னன்னைக்கு போய் பொருள் வாங்குறதா இருந்தாலும் நம்ம கையிலேருந்து காசு நிறையவே போகும். முடிஞ்ச அளவு ஹோல்சேல் கடையில் போய் வாங்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி ஹஸ்பண்டுக்காக இருந்தாலும் சரி வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. ரொம்ப முக்கியமான கடைசி பாயிண்ட் என்னென்னா ரேஷன் கடையிலேருந்து கிடைக்கக்கூடிய எந்த பொருளையுமே விட்டுறாதீங்க. அதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். கோதுமையெல்லாம் க ரேஷன் கடையிலேருந்து வாங்கி நம்ம கொஞ்சம் கழுவி காய வச்சு திரித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த மாவு ரொம்ப ஹெல்த்தி. கடையில் போய் ஒரு கிலோ மாவுக்கு எழுபது ரூபா எண்பது ரூபா கொடுக்குறத விட ரேஷன் கடையில் அஞ்சு கிலோ கோதுமை அறுபது ரூபா கொடுத்து வாங்கி திரித்து நாம் வந்து மாத கணக்கில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சீனி பருப்பு எல்லாமே ரேஷன் கடையில் உள்ள பொருளை நாம் ஒரு நூற்றம்பது ரூபா கொண்டு போய் ரேஷன் கடையில் எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு மாதம் வீட்டு செலவுக்கு ஆகக்கூடிய பொருளில் செலவு செய்கிற காசை விட நம்ம சேமிக்கிற காசு கண்டிப்பாக நம்ம கையில் நிறைய வரும். நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. Thank you.